ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Dani Priya. நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெஸ்ட்டு ஹேர் பேக் தான் பார்க்க போகிறோம். இன்ஸ்டண்ட்டாக எனக்கு லென்த் அதிகமாக வேணும், அடர்த்தி அதிகமாக வேணும், அதுவும் ஒரே நாள்லேயே உடனே வேணுன்றவங்க இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணுங்கள். ரிசல்ட்டு சூப்பராக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டு ஹேர் பேக் தான் பார்க்க போகிறோம். அந்த ஹேர் பேக்குக்கு நமக்கு என்னென்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும்தான் தேவை. என்னென்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் காமிச்சிட்டு வரேன். இப்போ ஒன்றே ஒன்று பார்த்தீங்கன்னா கற்றாழை எடுத்திருக்கேன். என்னுடைய முடி கொஞ்சம் லென்த் அதிகமாக இருக்கிறதுனால நான் ரெண்டு கற்றாழை எடுத்திருக்கேன். உங்களுக்கு முடி கம்மியாக இருந்ததுன்னா ஒரு கற்றாழை போதும், ஒரு முட்டை போதும். அப்படி லென்த் அதிகமாக இருக்குது, எனக்கு நிறைய வேணும் அப்படின்னு ஹேர் பேக் நிறைய வேணுன்றவங்க ரெண்டு கற்றாழை இல்லை மூணு கற்றாழை எடுத்துக்கோங்க. முட்டையுமே கற்றாழை எத்தனை போடுறீங்களோ அத்தனை முட்டை எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் கற்றாழையை தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. உண்மையாலுமே இன்ஸ்டண்ட்டாக எனக்கு முடி அடர்த்தியாக நீட்டாக வேணுன்றவங்க இந்த ஹேர் பேக்கை யூஸ் பண்ணுங்கள். பெஸ்ட்டு ரிசல்ட் இருக்குது. நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணக்குள்ளவே உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருக்குதுன்றதை நீங்கள் ரியலாகவே பார்க்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. கற்றாழையை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால முடிக்கு ஸ்ட்ரென்த்தும் கிடைக்கும், ஹேர் ஃபால் ஆகிறதும் கம்மியாகும். ஸோ கற்றாழை ஹேருக்குன்றது ஒரு பெஸ்ட்டு பெஸ்ட்டு சொல்யூஷன். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் அதனால் கற்றாழை யூஸ் பண்ணிக்கோங்க. கற்றாழை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணாலும் உங்கள் கையில் வீட்டில் கற்றாழை இருக்குது அப்படின்றவங்க கற்றாழையை எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயுமே நீங்கள் கற்றாழையை ஆட் பண்ணிக்கலாம். ஃபேஸுக்கும் சரி ஹேருக்கும் சரி கற்றாழை அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் கற்றாழையை யூஸ் பண்ணிங்கன்னா ரிசல்ட் அவ்வளோ சூப்பராக நல்லா இருக்கும். கற்றாழையை தனியாக ஜெல்லை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்களுக்கு நிறைய வேணுன்றதை பிரித்து எடுத்துகிட்டு கொஞ்சம் ஃபேஸ்க்கும் அப்ளை பண்ணிக்கோங்க, கொஞ்சம் ஹேருக்கும் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து ஹேருக்கு மட்டும்தான் அப்ளை பண்ணேன். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு முட்டை சேர்த்துக்கினேன். முட்டையுடைய வெள்ளை கருவை மட்டும் எடுத்துக்கோங்க. நீங்கள் மஞ்சள் கருவை போட்டாலும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. மஞ்சள் கருவை போடுறதுனால கொஞ்சம் ஸ்மெல்லு வருன்றதுனால மஞ்சள் கருவை நான் அவாய்ட் பண்ணிக்கிறேன். வெள்ளைக்கருவை மட்டும் வெள்ளையை மட்டும் போட்டுப்பேன். முட்டையுடைய வெள்ளையை மட்டும் போடுறதுனால நமக்கு ப்ரோட்டீன் கொஞ்சம் முடிக்கு ஸ்ட்ரென்த்து கிடைக்கிறதுனால முட்டையை நம்ம ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். ரெண்டுத்தையும் சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா பைன் பேஸ்ட்டாக வரும். அந்த பேஸ்ட்டை எடுத்து நீங்கள் முடியோடைய கணுக்கால் அப்படி சொல்லுவாங்க, முடியோடைய வேரில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து முடியோடைய வளர்ச்சியும் சரி, லென்த்தும் சரி, அடர்த்தியும் சரி. இப்போ நிற எனக்கு வந்து நிறைய பேபி ஹேர் இருக்குது. நான் ரீசன்ட் டைமில் தான் ஹேர் பேக் சேல் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து மட்டும்தான் ஹேர் பேக் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஹேர் பேக் யூஸ் பண்ணால் அவ்வளோ நல்லது முடிக்கு. அதனால் நீங்கள் ஹேர் பேக் யூஸ் பண்ணுங்கள். Homemade herbal hair oil use பண்ணுங்கள். நீங்களே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி என்னால் ப்ரிப்பேர் பண்ண முடியலன்றவங்க என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைனா மெசேஜ் பண்ணுங்கள்.
ஹேர் ஆயில் ரெடியாக இருக்கும். நீங்கள் வந்து முன்னாடியே ப்ரீ புக் பண்ணுங்கள் ஹேர் ஆயில் வேணுன்றவங்க. ஏன்னா ஸ்டாக் போயிட்டே இருக்கும். நிறைய பேர் ஆர்டர் கொடுக்கறதுனால ஸ்டாக் போயிட்டே இருக்கும், ஸ்டாக் வச்சுருக்க மாட்டோம். அதனால் நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்தா மட்டும்தான் ஹேர் ஆயில் தந்துட்டு இருக்கும். யூடியூப் பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணிவிட்டு ரிசல்ட் எப்படி இருக்குதுன்றதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் டவுட் கேட்டவங்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக பின்னாடி ரிப்ளை பண்ணுறேன்.